வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். முன்னால் காதலானால் என்ன? காதலின் மகத்துவம் எப்போதும் ஒரே மாதிரிதானே. வாங்க கேட்கலாம். மாற்றம் ஏமாற்றமானது, ஏமாற்றம் மாற்றமானது. அவசியப்பட்டது அவசரப்பட்டதும், அவசரப்பட்டது அவசியமாய்ப்பட்டதும் அனுமதிக்க முடியாத அவகாசங்களை அனுமானத்திற்கே விட்டது. பிடித்தது பிடிக்காமல் போனது, பிடிக்காதது பிடித்ததாக போனது. அன்பும் அக்கறையும் ஆசை உள்ளவரை என போனதோ, அன்பும் அக்கறையும் ஆசை உள்ளவரை என போனதோ, பண்பும் பரிவும் பாசம் உள்ளவரை என நீளுதோ. சண்டை இல்லை, ஆனாலும் பேசிக்கொள்ளவில்லை. சண்டை இல்லை, ஆனாலும் பேசிக்கொள்ளவில்லை. மௌனம் கவிதை எழுதத் தொடங்கியது. சந்திக்கவே இல்லை, சிந்திக்கவும் இல்லை. விழிகள் மட்டும் சமாதானத்தை ஏந்தி இருக்கிறது. தொடவில்லை, தேடவில்லை, நினைவுகளை மட்டும் விடவில்லை. தொடவில்லை, தேடவில்லை, நினைவுகளை மட்டும் விடவில்லை. எவரிடமும் நலம் விசாரிக்கவில்லை, எவரிடமும் நலம் விசாரிக்கவில்லை. நலமாக இருக்க இறைவனை மட்டும் வேண்டிக் கொண்டார்கள். கோபம் இருந்தது, வருத்தம் இருந்தது, வெறுப்பில்லை, எங்கேயும் விட்டு கொடுக்கவும் இல்லை. கனவு இருந்தது, கற்பனை இருந்தது, அதில் மட்டும் அவனும் அவளும் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். கனவு இருந்தது, கற்பனை இருந்தது, அதில் மட்டும் அவனும் அவளும் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். காலத்தை ஓட்டிக்கொண்டிருக்கிறார்கள். யார் சொன்னது அவர்கள் பிரிந்து விட்டதாக? அவர்கள் காதலர்கள் தானா? அவன் மனைவிக்கும் அவள் கணவனுக்கும் மட்டுமல்ல, அவர்களுக்குமே அது தெரியவில்லை. புதிரா புனிதமா புரியவில்லை. புதின உறவாம் புலப்படவில்லையாம். புதிரா புனிதமா புரியவில்லை. புதின உறவாம் புலப்படவில்லையாம்.
ஆகச்சிறந்த ஜோடிகள் சற்று தாமதமாக இணைந்து விட்டால், ஆகச்சிறந்த ஜோடிகள் சற்று தாமதமாக இணைந்து விட்டால் கள்ளக்காதல் என்று சொல்வதை ஏற்க முடியாதவர்களின் காதல் காலத்தை கடந்த கல்லறை காதல் தானோ? வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.